ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி பூஜா ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சாமி ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுட்டு தான் இருந்தோம். ஸோ ஆடி வெள்ளி இல்லையா, அதனால் நம்ம வந்து மொதல் நாளே எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சோம். நம்ம டெய்லி விளக்கு வைக்கிறோம், சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருனாலையும் முடியாது கண்டிப்பாக. ஸோ வெள்ளிக்கிழமை மட்டுமே நம்ம வந்துட்டு கொஞ்சம் நம்ம மனசு திருப்தி ஆகிற அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா மனசு வந்து கண்டிப்பாக லேசாக இருக்கும். எல்லாருக்குமே இது வாரத்தில் ஒரு நாளுங்கிறது எல்லாருக்குனாலையும் முடியக்கூடிய விஷயந்தான். ஸோ அது மாதிரி நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வீட்லேயும் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும், நம்மளுக்கும் வந்து மனசில் ஒரு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் திங்கிங் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம சந்தனம் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வெறும் சந்தனம் மட்டும் வைக்காமல் அதில் பன்னீரும் ஜவ்வாதும் சேர்த்து நம்ம வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம சந்தனம் வைக்கும்போது சிகப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த மெரூன் கலரில் இருக்கிறது இல்லாமல் நல்ல டார்க் சிகப்பு கலரில் இருக்கும் இல்லைங்களா, அந்த கலர் வைக்கும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா லுக்காகவே இருக்கும். ஸோ நம்ம சாமி பொருள் வந்து க்ளீன் பண்ணும்போது நம்ம படத்தையும் எடுத்துட்டு நம்ம மாதத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி நம்ம பொட்டெல்லாம் வச்சோம் அப்படின்னா அதுக்கு நல்லாவே திருப்தியாக இருக்கும். ஸோ நம்ம என்ன தான் சாமி கும்பிட்டாலும் என்ன தான் சாமிக்கிட்ட வரம் கேட்டாலும் ஒரு விஷயத்தை நம்ம பண்ணாமல் இருந்தால் மட்டும்தாங்க எல்லாத்துக்குமே பலன் கிடைக்கும். அதுதான் நம்ம வந்து யாரையுமே குறை சொல்லாமல் இருக்கணும். ஸோ எல்லாத்தையும் நம்ம குறை சொல்லிட்டு நம்ம டெய்லி சாமி கும்பிட்டாலும் அதுக்குள்ள பலனே கிடையவே கிடையாது. ஸோ எல்லா மனுஷங்கிட்டையும் கண்டிப்பாக குறைங்கிறது இருந்தே தீரும். ஆனால் நிறைங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ நம்மளோட எல்லாத்துக்கிட்டையும் இருக்கிற நிறைய நம்ம பார்த்தோம் அப்படின்னாவே நம்மளோட வாழ்க்கையும் ரொம்ப நிறைஞ்சு தான் இருக்கும். ஸோ நம்ம எதை எடுத்துக்கிறோமோ அதுதான் நம்மளோட வாழ்க்கை. அது மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயங்களும். அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, நாய் வாலை நிமித்த முடியாது, ஊர் வாயை மூட முடியாது அப்படிங்கிற மாதிரி குறை சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் எதுவும் கண்டுக்க வேண்டாம். ஆனால் நாம் வந்து யாரையுமே குறை சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நாம் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் எப்போவுமே பாசிட்டிவ் மட்டும்தான் நடக்கும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். நம்ம வந்துட்டு எப்போவுமே யாரையாவது பார்க்குறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட என்ன குறை இருக்குது அப்படின்னு பார்க்குறத விட்டுட்டு ஸோ அவங்களோட பாசிட்டிவான திங்கிங் என்னென்ன இருக்குது, நம்ம மற்றவங்களோட குறைய கண்டுபிடிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கதையோட பார்க்கலாங்களா. ஒரு எலக்ட்ரிஷியன் கடையில் வந்துட்டு ஒரு 3 பேர் வேலை செய்கிறாங்க. ஸோ அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனி. யாராவது ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா தண்டனையாக வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு ஒயரில் வந்து ஷாக் கொடுக்குற மாதிரி அது வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க தப்பு பண்ணலை அப்படின்னா அது வந்துட்டு ஷாக் அடிக்காது, தப்பு பண்ணுனா ஷாக் அடிக்கும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்தது. ஸோ அந்த 3 பேர், ஒருத்தர் 3 பேர் வந்துட்டு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு சேரில் உட்கார வச்சுட்டு ஒவ்வொருத்தராக வந்து அவங்கள உட்கார சொல்கிறாங்க. 3 பேரில் ஒருத்தர் வந்து உட்கார்றாரு. அவங்களுக்கு எந்த கரண்ட் ஷாக்குமே அடிக்கலை. ஸோ அவங்களும் எந்த தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுறாங்க. ரெண்டாவதாக வந்து உட்காந்தவங்களுக்கும் எந்த ஷாக்குமே அடிக்கலை, அவங்களும் வந்துட்டு எழுந்து போயிடுறாங்க. மூணாவதாக வந்தவர் கம்முன்னு இருக்காமல் என்ன சொல்லிட்டாங்க, அந்த 2 ஒயரு வந்து கட்டாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க பாட்டுக்கு அவங்க வந்துட்டு போயிருந்தா ஓகே. இப்போ அந்த குறைய அவங்க கண்டுபிடிச்சதுனால அந்த பலனும் அவங்களுக்கு தான் கிடைச்சது. ஸோ எனக்கு புரிஞ்சதுனால நான் உங்களுக்கு சொன்னேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கா என்னன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே வந்துட்டு நம்ம குறைகளை பார்க்கும்போது நம்ம லைஃப் தான் குறையாகுமா ஒழிஞ்சு மற்றவங்களுக்கு எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. குறை அப்படிங்கிறத தவிர்த்துட்டு நம்ம வந்துட்டு அவங்களோட நிறைகள் என்ன இருக்குது, அதை நாம் நம்ம லைஃப்பில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா நம்மளோட மைண்டும் நல்லா இருக்கும். நம்ம கிட்ட பேசுகிறவங்களும் இவங்க கிட்ட பாசிட்டிவ் ஒரு எனர்ஜி இருக்குது அப்படின்ட்டு நம்மளையும் ஏற்றுப்பாங்க. ஸோ குறைகளை வந்துட்டு நம்ம யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நம்மளோட லைஃபுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ஒருத்தர்கிட்ட நம்ம பேசும்போது ஒரு தாழ்வு மனப்பான்மை கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்து ஒரு சிலர் வந்துட்டு டிப்ரெஷனுக்குள்ளேயே போயிடுவாங்க. ஓ, நம்ம எதுக்குமே ஆக மாட்டோமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஆயிடுவாங்க. ஸோ நம்ம எதுக்காக இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. அதை தொடர்ந்து ஒரு குட்டியாக ஒரு கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்துட்டு ரொம்ப டிப்ரெட்டு நம்ம வந்து இதுக்கு மேலே வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குப்பைத்தொட்டி பக்கத்தில் உக்காந்துருக்காங்க. அந்த குப்பைத்தொட்டியில் வந்துட்டு ஒரு நாய் வருது. அந்த குப்பைத்தொட்டியில் இருக்கிற எச்சிலையிலலாம் சாப்பிட்டுட்டு தூர போயிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர்காரங்க வராங்க. அதில் தேவையில்லாத பேப்பரை அவங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் அந்த குப்பை தொட்டியில் என்ன தேவையோ அதை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அப்போ தான் யோசிக்கிறாங்க, ஒரு குப்பை தொட்டியே இத்தனை பேர்த்துக்கு யூஸ் ஆகும்போது நாம் எப்படி நம்ம யூஸ் ஆகாமல் இப்படி ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்ம யாரா ஒருத்தருக்காவது யூஸ் ஆகிறோம், ஒரு நல்லது சொல்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம லைஃப் ஃபுல்ஃபில் ஆகும். இதை வந்துட்டு நம்மளுக்காக மட்டுமே அப்படின்னு நம்ம சுயநலமாக யோசிக்காமல் கண்டிப்பாக நம்மளால் யாரோ ஒருத்தருக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக அந்த டிப்ரெஷன்லேருந்து நம்ம வெளியே வந்துடுவோம். எப்படி நம்மளோட முதுகை பார்க்குறது ரொம்ப கஷ்டமோ, ஆனால் மற்றவங்களோட முதுகை வந்து நம்ம சீக்கிரமாக பார்க்குறோம், நல்லா பார்க்க முடியுது. அது மாதிரி தான் நம்மளோட குறைகளை நம்ம பார்க்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஆனால் அதை கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி ஆகணும். மற்றவங்களோட முதுகை நம்ம சீக்கிரமாக பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி மற்றவங்களோட குறைகளும் நம்மளுக்கு கண்ணு தெரிய தான் செய்யுது. ஆனாலும் நம்ம வந்துட்டு நம்ம அவங்க முகத்துக்கு நேராக தான் பார்க்கணும் ஒழிஞ்சு அவங்க முதுகில் வந்துட்டு என்ன இருக்குது நம்ம அவங்களோட குறைகளை முதுகுக்கு பின்னாடி சொல்லவும் கூடாது.
நம்மளோட முதுகை பார்க்குறது நம்மளுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்குது. நம்ம திரும்பி பார்க்க முடியுதா? ஆனால் பார்த்தா நல்ல விஷயந்தான். அது மாதிரி நம்மளோட குறைகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளை நம்ம சரி பண்ணிக்கிட்டு நம்மளோட லைஃப்பை நம்ம கரெக்டாக கொண்டு போக முடியும். மற்றவங்கள வந்துட்டு நம்ம குறை சொல்லியோ திருத்தவோ மாற்றவோ எதுவுமே அதில் நேரமும் காலமும் மட்டும்தான் வேஸ்ட் ஆகுமா ஒழிஞ்சு மித்தபடி எதுவுமே கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது. இது எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயந்தான். நானும் அனுபவித்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்தியாக கண்டிப்பாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம். உடனுக்குடனே நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்றோம் அப்படிங்கிறத விட இந்த மாதிரி கருப்பு கவுனி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸான கஞ்சி தான் இது. இதை நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். காலையில் டைமுக்கு நம்ம சாப்பிடாம கூட நம்ம இந்த கஞ்சி மட்டும் ஒரு டம்ளர் குடித்தோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கருப்பு கவுனி, பார்லி அரிசி, கொள்ளு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீரகம், மிளகு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் மிளகு வந்து சேர்த்துக்கல, அது ரொம்ப காரமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் சேர்த்துக்கல. ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தியாக ஸ்கூலுக்கும் வந்துட்டு பசங்களுக்கு போட்டு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.